வணக்கம், தளிர் புரோமோட்டர்ஸ் தங்களை அன்புடன் வரவேற்கிறது. திருப்பூர் பகுதியில் விற்பனைக்குள்ள ப்ராப்பர்ட்டியை பார்த்துட்டு இருக்கிறோம். இப்போ நம்ம பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி திருப்பூர் பல்லடம் ரோடு, உழவர் சந்தையிலிருந்து வீரபாண்டி போகிற வழியில் அமைஞ்சிருக்கிற ஏரியா இது. கல்லாங்காடு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கல்லாங்காடு ஏரியாவில் mini bus route, Tiruppur to Veerapandi mini bus போகிற அந்த பஸ் ரூட்டு மேலேயே அமைஞ்சிருக்கக்கூடிய இடம் தான். இந்த இடம் வந்து மூணு சென்ட் அளவுள்ளது. இருபதுக்கு அறுபத்தேழு நீள அகலம் இருக்குது. இது கரெக்டாக வடக்கு பார்த்து அமைஞ்சிருக்குது. இது முன்னாடி கடை கட்டி பின்னாடி வீடு கட்டி வாடகைக்கு விடுறதுக்கு நல்லா யூஸ் ஆகும். இல்லை யாராவது நம்ம கடை கட்டி வீடோடு இருக்கலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க முன்னாடி ஒரு ஆஃபீஸ் மாதிரி போட்டு உள்ள வீடு மாதிரி கட்டி இருக்கிறதுக்கு அருமையான இடம். இது மினி பஸ் ரூட்டு மேலேயே அமைஞ்சிருக்குது. அதனால ரோடு பஸ்ஸில் கடை கட்டுறதுக்கு நல்லாயிருக்கும். ஏன்னா பக்கத்தில் எல்லாமே கடையெல்லாம் இருக்குது, நிறைய கடைகள் பக்கத்துலேயே இருக்குது. மெடிக்கலு, பேக்கரி எல்லாமே பக்கத்தில் லைனாக இருக்கிற ஏரியா தான். இதோட விலை பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட் பதினேழு லட்ச ரூபா சொல்கிறாங்க. உடனடி கிரயத்துக்கு கம்மி பண்ணி கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. மேலும் விவரங்களுக்கு தளிர் ப்ரொமோட்டர்ஸை தொடர்பு கொள்ளவும். இதோடைய பதிவு எண் ஆயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி எட்டு.
இந்த ப்ராப்பர்ட்டி தொடர்பான விவரம் பெற அழைக்கும் போது இந்த பதிவு எண்ணை நோட் பண்ணி வச்சுட்டு nine three six two six double eight double eight one என்கிற எண்ணுக்கு அழைக்கவும். சொத்துக்களை வாங்குவதும் விற்பதும் வளர்ச்சிக்காகவே அமையட்டும். என்றும் ரியல் எஸ்டேட் சேவையில் உங்களுடன் தளிர் குழுமம். நன்றி, வணக்கம்.